வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 30/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் 12:34 வரை விஷாகம், பின்பு அனுஷம். இன்றைய திதி காலை 10:30 மணி வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:04 வரை விஷாகம், பின்பு அனுஷம். இன்றைய திதி மதியம் 1 மணி வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. சதுர்த்தசி, அதன் பிறகு அமாவாசை. இன்றைய ராகு காலம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12:30 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புதுமுயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். மிதுனராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். கடகராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு கவனமாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு லாபங்கள் பணவரவுகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு யோகமான ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு போட்டிகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.